டிஜிட்டலில் வந்து பணம் சம்பாதிக்கிறவங்களுக்கு தான் வந்து இந்த பதினஞ்சு சதவீத வரி அறவிடப்படுற போகிறதா. அதாவது பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் வந்து நிறைய முறை இவர் வந்து விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டார். அதாவது மாவீரர் தினம் கொண்டாட்டங்கள், ஆஹ் அது போல.
ஆம். இந்த மகளிர் தினத்தை முன்னிட்டு மெலிபன் வந்து ஒரு போட்டி நடத்துவதாகவும் பங்கு பற்றின முப்பதாயிரம் ரூபாய் பணப்பரிசு வழங்கப்படுவதாகவும். வணக்கம் பிரபு.
வணக்கம் சார்.
ஆமாம், ஒவ்வொரு வாரமும் சமூக வலைதளங்களூடாக பகிரப்படுகின்ற சில தகவல்களின் உண்மைத்தன்மையை ஆராய்ந்து உங்களுக்கு வழங்கி வருகிறோம். அந்த வகையில் இந்த வாரமும் சமூக வலைதளங்களில் வெளியான சில பதிவுகளின் உண்மைத்தன்மையை ஆராய்ந்து உங்களுக்கு வழங்குவதற்கு நாங்கள் தயாராக வந்துள்ளோம். இல்லையா பிரபு?
ஆமாம்,
ஆம் பிரபு. அந்த வகையில் நாம் இன்று முதலாவதாக எடுத்துக்கொள்ள இருக்கும் விடயம் இந்த வரி தொடர்பான விடயம். அதாவது பதினைந்து வீத வரி வெளிநாடுகளில் வேலை செய்பவர்களின் பணத்திலிருந்து அறவிடப்படுவதாக ஒரு தகவல் சமூக வலைதளங்களில் வந்து பரவலாக பகிரப்பட்டிருந்தது. அதாவது வெளிநாட்டிலிருந்து அனுப்பப்படும் பணத்திற்கு பதினைந்து வீத வரி விதிக்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. வெளிநாட்டில் வாழுகின்ற அனுர தோழர்களை எங்கே என்றுதான் அந்த பதிவு பதிவிடப்பட்டிருந்தது. எனவே இது தொடர்பில் இந்த விடயம் உண்மையா இல்லையா என்பது தொடர்பில் நாம் பல கோணங்களில் ஆய்வுகளை ஆ
ஆய்வினை மேற்கொண்டோம் நாங்கள். அதாவது ஆஹ் நெ- இலங்கையிலேருந்து வெளிநாட்டுக்கு சென்றவர்கள் அதிகமாக பேர் இருக்காங்க. ஸோ இந்த ஒரு விடயம் வந்து என்ன ஆகும்னா மக்கள் மத்தியில் பெரும் பேசு பொருளாக மாறுனுச்சு.
ஆமாம்
காரணம் வந்து அவங்க அனுப்புகிற பணங்களுக்கு வந்து வரி அறவிட போகிறாங்களா அப்படின்னு சொல்லி. அதை முதல்ல வந்து வந்து உங்களுக்கு பேசும் பொருளாக மாறின காரணம் வந்து அருண பத்திரிகை, அஹ் அனுர பத்திரிகையில் வந்து செய்தி வெளியிடப்பட்டுச்சு.
செய்தி வெளியிடப்பட்டிருந்துச்சு.
அது தொடர்புல இருந்து தான் மக் மக்கள் மத்தியில் இது வந்து பேசும் பொருளாக மாறப்பட்டுச்சு.
ஆமாம், இது தொடர்பில் வந்து ஊடகவியலாளர் சந்தை, அதாவது அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பிலையும் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார்.
ஆமாம், அது வந்து இணைய இ- இணையதளத்தின் ஊடாக, அதாவது டிஜிட்டலில் வந்து பணம் சம்பாதிக்கிறவங்களுக்கு தான் வந்து இந்த பதினஞ்சு சதவீத வரி அறவிடப்படுற போகிறதா.
அதாவது டிஜிட்டல்.
அது முதல்ல வந்து இதை விட அதிகமாக இருந்ததாகவும் அஹ் இந்த அரசாங்கத்தில் வந்து இது வந்து பதினஞ்சு சதவீதத்துக்கு குறைக்கப்பட்டிருக்கதாகவும் அவர் தெரிவிச்சிருந்தார்.
ஆமாம், அதன் அடிப்படையில் வந்து இந்த வரி திருத்த சட்டம் மூலம் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வருவாய் திருத்த சட்டம் மூலம் வந்து கொண்டு வரப்பட்டிருந்தது. ஆனால் அது வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கல. அது வந்து இந்த வருடம் இரு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தான் நடைமுறைப்படுத்தப்பட இருக்குது. அதன் அடிப்படையில் வந்து இந்த வரி வீதம் வந்து பதினைந்து வீதத்துக்கும் அதிகம், அது முப்பது வீதமாக அறவிடுவதற்கு தீர்மானித்திருந்த போதிலும் உலக நாணய நிதி நிதியத்துடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னர் இது வந்து பதினைந்து வீதமாக குறைக்கப்பட்டதாக வந்து தெரிவிக்கப்பட்டிருந்துச்சு.
ஓ இது வந்து வருகிற ஏப்ரல் முதலாம் தேதி வந்து அமுல்படுத்த போறதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு.
இது தொடர்பில் வந்து தொழில் அமைச்சரும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான பேராசிரியர் அனில் ஜெயந்த் பெர்னாண்டோ சில விளக்கங்களை வந்து முன்வைத்திருந்தார். அதாவது நாட்டில் ஏனைய வருமான வரி செலுத்துவோருடன் ஒப்பிடுகையில வந்து இந்த டிஜிட்டல் மூலமாக பணமிட்டுவர்களோட வரி வந்து குறைந்த அளவிலேயே செலுத்தப்படுவதாகவும், ஆகவே அனைவருக்கும் வந்து ஒரு சமமான நிலையை.
சமமான இது கொடுக்கணும். அதாவது அந்த யூடியூபர்ஸ், ஃப்ரீலான்ஸ் பண்ணுறவங்க, மற்றது வெப்சைட் டிசைனர்ஸ், கிராஃபிக் டிசைன், இப்படி நிறைய இளம் ஆட்கள் வந்து நிறைய வந்து இணையம் மூலமாக தான் சம்பாதிக்கிறாங்க.
ஆமா.
ஸோ அப்போ இது வந்து மற்றவங்களை பார்க்குற நேரம், இங்கே வேலை செய்கிறவங்களுக்கும் அவங்கள பார்க்குற நேரம் வரிகள் வந்து
அதே மாதிரி தேயிலை ஏற்றுமதி இருக்குது, ஆடை ஏற்றுமதி இருக்குது. அவர்கள்ட்ட பார்க்கும்போது இவங்க வந்து குறைந்த அளவானாலும் வரியை வந்து செலுத்துறதா தான்.
செலுத்துறத அது சமமாக இருக்கணும், எல்லாத்துக்குமே சமமான வரி விதிக்கப்பட வேண்டும் என்றுக்காகத்தான் வந்து இந்த நடவடிக்கை அவங்க மேற்கொள்றதாக தெரிவிச்சிருந்தாங்க.
ஆமா. அதே சமயத்தில் பிரபு சொல்லணும், இது என்னன்னா இந்த வரி வந்து செலுத்தப்படும் முறை வந்து இப்போ ஒருத்தரோட வருமானம் சும்மா சொல்லுமே ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம்னு, அந்த ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரமா இருந்தா அவங்க வந்து அந்த வரியை வந்து செலுத்த தேவையில்லை.
ஆ ஓகே.
இதே ஒரு வருட வருமானம் ஒரு மில்லியன் என்றா அதுக்கு வந்து அவர் வந்து முதல்ல இருக்கிற ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கான வரியை வந்து செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா அந்த மிகுதி இருக்கிற எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கான வரி ஆறு வீதம் வந்து செலுத்தப்படணும்.
ஓ
அதே சந்தர்ப்பத்துல இந்த மாதிரி சேவையை வழங்குறவங்களும் அதை வழங்குற நிறுவனங்களோ அந்த வழங்குற நாடு இருக்குதுன்னு உதாரணத்துக்கு இந்தியா என்று எடுத்துக்கொண்டா இந்தியால வந்து இந்த வரி வந்து அவங்களுக்கு விதிக்கப்பட்டா உள்நாட்டில அந்த வரி விதிக்கப்பட மாட்டாது.
மாட்டாங்க.
அது வந்து ஒரு இரட்டை வரி சலுகையில வந்து இந்த சலுகை வந்து வழங்கப்படுது. அதே சந்தர்ப்பம் பதினைந்து வீதத்துக்கு குறைவான வரியை அந்த குறிப்பிட்ட நாடு விதிக்குமானால் மிகுதி இருக்கிற வரி வீதம் வந்து இலங்கையில விதிக்கப்படும் என்று சொல்லி ஒரு தகவலையும் வந்து அவர் தெரிவித்திருந்தாரு.
வரி வந்து இலங்கையில வந்து விதிக்கப்படும் என்று
ஆகவே இந்த சமூக வலைத்தளங்கள்ல பகிரப்படுற விடயங்கள் மாதிரி வெளிநாட்டுல சென்று கடின உழைப்பின் மூலம் நாட்டுக்கு வருவாயை கொண்டுட்டு வர்றவங்களோட காசுல இருந்து எந்த விதமான வரியும் விதிக்கப்படாதுன்னது இதன் மூலம் நமக்கு உறுதியாகுது.
உதவியாக இருக்கு.
ஆகவே சமூக வலைத்தளங்கள்ல பகிரப்படுற தகவல் முற்றிலும் போலியானது.
அடுத்தது சரண்யா, நாங்கள் வந்து வேலமகிழிதன்
ஆமா, கரைச்சி பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர்.
தவிசாளர். ஸோ இவர் வந்து பேசும் பொருள் வந்து இவர் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டுலேருந்து இவர் வந்து பெரும் பேசும் பொருளாக தான் இருக்காரு.
ஆமா
அதாவது பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் வந்து நிறைய முறை இவர் வந்து விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டார். அதாவது மாவீரர் தினம் கொண்டாட்டங்கள், ஆஹ் அது போல நிறைய நிறைய அவரோட அரசியல் பயணங்கள்ல வந்து விமர்சனங்கள்னால வந்து நிறைய விசாரணைகள் உட்படுறாரு.
ஆமா
இப்போ வருகின்ற தேர்தலை முன்னிட்டு இப்போ தேர்தல்
ஆமா, உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தற்போது அறிவிக்கப்பட்டிருக்க நிலையில மறுபடியும் இவர் வந்து ஒரு பேசு பொருளா மாறி இருக்கிறாரு.
அதாவது இவர் மது போதையில் சென்றதாகவும் வாங்க வாகனத்தை செலுத்தி சென்றதாகவும் அவர் வந்து கைது செய்யப்பட்டு விடுவிக்கப்பட்டதாகவும்.
ஆமா,
ஸோ நாங்கள் இது தொடர்பாக வந்து கிளிநொச்சி போலீஸ் நிலையம் மற்றும் இலங்கை போலீஸ் தலைமையகத்துக்கு நாங்கள் தொடர்பு கொண்டு பேசணும். அப்போ அங்கே இதுவே இந்த மாதிரி ஒரு சம்பவம் பதிவாகவில்லை. கிளிநொச்சியில் பேசணும்னு சொன்னாங்க வந்து இது தொடர்பாக அவர் வந்து முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறாரும். இப்போ
முறைப்பாடு செய்துள்ளதாகவும் அதே மாதிரி இவர் வந்து அவருடைய உத்தியோகபூர்வ ஃபேஸ்புக் வலைத்தளத்திலையும் ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தாரு. தான் தொடர்பாக இவ்வாறான போலியான கருத்துக்கள் பகிரப்படுறதாகவும் அது தொடர்பான காணொலியும் வந்து அவர் வெளியிட்டிருந்தாரு.
ஓ நாங்கள் இது தொடர்பாக அங்குள்ள ஊடகவியலாளர்கள், பிரதேசத்தில் ஊடக நிறைய பேர் நாங்கள் தொடர்பு கொண்டோம்.
ஆமா
அப்போ அவங்களும் சொன்னது இது வந்து போலியான தகவல் தான், அவர் மேலே அவரோட நன்பெயரை கெடுக்கும் விதமாக இது வந்து முன்னெடுக்கப்படுதுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
ஆமா, அந்த சில போஸ்டுகள்ல பார்க்கக்கூடியதா இருந்துச்சு. அதாவது ஸ்ரீதரின் ஸ்ரீதரன் அரசியல்வாதி ஸ்ரீதரனின் வலது கையாக தான் இவர் செயற்படுவதாகவும் அது அது மாதிரியான விடயங்கள் தான் கையாளப்பட்டிருந்ததை நம்மளால அவதானிக்கக்கூடியதா இருந்துச்சு.
ஓ ஓ இது முற்று முழுதும் திடீர்னு பரப்பப்படுறது வந்து உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வர கிட்டத்துல வந்து
என்ன பிரபு? இது மாத்திரமல்ல, இது போன்ற மேலும் சில தகவல்களும் வந்த வண்ணமே இருக்குன்னா அது தொடர்பான ஆய்வுகளையும் நாம் ஆராய்ந்து உங்களுக்கு வழங்குவதற்கு தயாராக இருக்கிறோம்.
மெலிபன் மெலிபன் பிஸ்கட் கம்பெனி எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த மெலிபன் சம்பந்தமான ஒரு விஷயம் வந்து சமூக ஊடகங்கள்ல இந்த வாரம் முழுவதும் பரப்பப்பட்டு வருது. அது முக்கியமா பெண்களை டார்கெட் பண்ணி தான் இந்த விஷயம் வந்து நடந்துட்டு இருக்கு.
ஆ
அதாவது மகளிர் தினம், மார்ச் எட்டாம் தேதி மகளிர் தினம். இந்த மகளிர் தினத்தை முன்னிட்டு மெலிபன் வந்து ஒரு போட்டி நடத்துவதாகவும் அதுக்கு அதுல பங்கு பெற்றுனா முப்பதாயிரம் ரூபாய் பணப்பரிசு வழங்கப்படுவதாகவும் இந்த தகவல் வந்து பகிரப்பட்டிருந்துச்சு. வாட்ஸ்அப்ல பார்த்தா நிறைய மகளிர் சம்பந்தமான குரூப்ஸ் இருக்கு.
ஆ
அந்த குரூப் எல்லாத்துலயும் இந்த விஷயம் வந்து பகிரப்பட்டிருந்ததை நம்மளால அவதானிக்க முடிஞ்சது.
ஸோ நாங்கள் இது தொடர்பாக வந்து ஆய்வு செய்யணும்னா முதலாவது நாங்கள் வந்து அவங்களோட உத்தியோகபூர்வ இணையதளம் போய் பார்த்தோம். அது பிறகு அவங்களோட சமூக வலைத்தளங்களை வந்து நாங்கள் ஆய்வு செஞ்சோம். இப்போ அங்கே எங்கேயுமே வந்து அது தொடர்பாக, அதாவது மகளிர் தினம் தொடர்பாக வந்து அவங்க வந்து போட்டி நடத்த போவதாவதோ அல்லது பரிசு பொருட்கள் தரப்போதோ இல்லாட்டி மெ மெலிமன் நிறுவனத்தில் பொருட்கள் வாங்கின ஏதாச்சும் போகிற அந்த மாதிரி எந்த விடயங்களுமே வந்து சமீப காலத்தில் பதிவிடப்படவில்லை.
ஆமா ஆமா. அதே சந்தர்ப்பத்தில் இந்த மாதிரி பெரிய பெரிய நிறுவனங்கள் வந்து இது மாதிரியான போட்டிகளை நடத்துமா இருந்தால் அது தொடர்பாக வந்து உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படும். அதாவது பத்திரிகைகளாக இருக்கலாம், அதே போன்ற வானொலி, தொலைக்காட்சி, இப்போ எல்லாருமே அதை யூஸ் பண்றாங்க. ஸோ அந்த மாதிரி இடங்கள்ல வந்து அது தொடர்பாக அறிவிக்கப்படலாம். ஆனால் இது தொடர்பான எந்த விதமான அறிவித்தல்களும் வழங்கப்பட்டிருக்கவில்லை. இது முற்றிலும் ஒரு பகிரப்படும் செய்தியாகவே காணப்பட்டது.
மெலிமன் நிறுவனத்தை நாங்கள் தொடர்பு கொண்டு பேசணும். அப்போ அது தொடர்பாக நாங்கள் பேசுகிற நேரம் வந்து அவங்க சொன்னாங்க வந்து என்னன்னா, இந்த மாதிரி எந்த போட்டியும் அவங்க முன்னெடுக்கப்படவில்லை. ஸோ இதில் வந்து எந்த விதமான ஏமாற்றங்களும் எதுவும்னா அதுக்கு வந்து நிறுவனம் பொறுப்பெடுக்காது. அவங்க நிறுவனத்தால் ஒரு விஷயங்கள் அவங்க முன்னெடுக்கிறாங்கன்னா வந்து அவங்க வந்து உத்தியோகபூர்வ ஊடகங்களான வானொலி, தொலைக்காட்சி, பத்திரிகை இதில் வந்து விளம்பரப்படுத்துவாங்க சொல்லி அவங்க தெரிவிச்சிருந்தாங்க.
ஆமா ஆமா. ஆகவே இது வந்து ஒரு ஸ்கேம் தான். நாங்கள் ஒவ்வொரு வாரமும் இதை தான் சொல்லிட்டு வரோம். இந்த மாதிரி நிறைய ஸ்கேம் வந்து நடக்குது. இப்போ கடந்த வாரமும் ஞாபகப்படுத்தியிருந்தோம் அந்த எல்பிஜி கேஸ் சம்மந்தமாக.
எல்பி கேஸ்
அதே மாதிரி தான் இந்த வாரமும் இந்த மெலிபன் சம்மந்தமாக ஒரு தகவல் வந்து வெளியாகியிருக்கு. ஆகவே இனிமேலும் உங்களுக்கு இது மாதிரியான லிங்க்ஸ் வந்து வரக்கூடும், மெலிபனாலேயே வரக்கூடும். ஸோ அதை வந்து நீங்கள் உண்மையை கண்டறியாமல் யாருக்கும் ஷேர் பண்ணாதீங்க. அதன் மூலமாக உங்களுடைய தனிப்பட்ட தகவல்கள் திரட்டப்படும்.
திருடப்படுற அதுதான் முக்கியமான குக்.
அதுதான் அவங்களோட முக்கிய டார்கெட்.
அடுத்த நாங்கள் பார்க்க போனால் இப்போ சாம்பியன் ட்ராஃபி போய்கிட்டு இருக்கு.
ஆமாம்,
ஸோ சாம்பியன் ட்ராஃபியில் வந்து எல்லாருமே ரொம்ப எதிர்பார்க்குற ஒரு போட்டின்னு சொன்னால் இந்தியா பாகிஸ்தான் போட்டி தான்.
போட்டி இந்தியா பாகிஸ்தான்.
அது வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு யுத்த மாதிரி தான் இந்தியா பாகிஸ்தான் போட்டி, கிரிக்கெட் போட்டி வந்து பார்க்கப்படுது. அப்போ அந்த லீக் லீக் தொடரில் வந்து இப்போ நாங்கள் வந்து ஃபைனல் வரப்போகுது.
ஆமாம்
ஸோ ஃபைனலுக்கு இந்தியா போயிடுச்சு. ஸோ லீக் தொடர் சுற்றுல வந்து பாகிஸ்தான் தோத்ததுக்கு அந்த மேட்ச்சு தோ அங்கே வந்து தோல்வி அடைஞ்சதை முன்னிட்டு வந்தே மாதரம் பாடல வந்து
ஆமாம், இந்தியா டீம் பாடினாங்கன்னு சொல்லி ஒரு தகவல் வந்து பகிரப்பட்டுருந்துச்சு. அப்போ அந்த அந்த ஃபோட்டோவை எடுத்து நம்ம ஆய்வு செஞ்சதுல பிரபு, உண்மைக்கு வந்து லீக் போட்டி வின் பண்ணதுக்காக கப் கொடுக்க மாட்டாங்க.
ஆமாம்,
ஆனால் அந்த ஃபோட்டோவில் வந்து ஒரு கப் இருந்தது. அந்த கப்பை எடுத்து நம்ம ஆய்வு மேற்கொண்ட போது அது வந்து உலகக்கிண்ண இருபதுக்கு இருபது போட்டிகளில் வழங்கப்படுற கப்.
இருபதுக்கு இருபதுக்கான போட்டி அப்படின்னா ஐ ஐசிசியில் வந்து மூன்று விதமான சுற்றுகள் நடக்கும்.
ஆமாம்,
மூணு நான்கு போட்டிகள் இப்போ அதை டெஸ்ட் சாம்பியன்ஷிப் கொண்டாட்டாங்க. அப்போ அதுகளுக்கு ஒவ்வொரு ஒரு போட்டிகளுக்கு வந்து ஒவ்வொரு ஒரு விதமான கப்கள் தான் அவங்களுக்கு வரும், கிண்ணங்கள் வழங்கப்படும்.
கப். ஓ, கிண்ணங்கள்,
இப்போ அதில் வந்து டி டுவெண்ட்டிக்கு வழங்கப்பட்ட கிண்ணம் தான் அவங்க கையில் ஏந்திக்கிட்டு இருந்தாங்க. மற்றது அவங்களோட ஜேசியை நாங்கள் பார்க்குற நேரம் வந்து அந்த டி டுவெண்ட்டிக்கான சின்னம் பதிக்கப்பட்டிருந்துச்சு.
ஜெர்சி.
அப்போ இந்த முறை சாம்பியன் ஒவ்வொரு ஒரு லீக்ல வந்து ஒவ்வொரு ஒரு நாடுகளுக்கு போட்டிகள் நடத்துகிற நேரம் அதில் லோகோ பதிக்கப்படும் ஐசிசியால்.
ஆமாம் ஆமாம்
இப்போ அந்த லோகோ டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. மேலும் நாங்கள் குறித்த வீடியோ வந்து நாங்கள் வந்து காட்சிகளாக மாற்றி நாங்கள் ரிவர்ஸ் இமேஜ் பண்ணுற நேரம் வந்து கடந்த வர வருடம் வந்து டி டுவெண்ட்டி போட்டி ஃபைனலில் வின் பண்ண டைம் பிசிசிஐயால், அதாவது இந்திய கிரிக்கெட் சபை வாரியத்தால் அந்த வீடியோ வந்து அவங்க வந்தே மாதரம் பாடின வீடியோ வந்து இப்போ உத்தியோகபூர்வ அவங்க ட்விட்டர் பக்கத்தில் பதிவிடுறது காண கிடைச்சது.
ஆமாம், இந்திய கிரிக்கெட் வாரியத்தை. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் கடந்த வருடம் இடம்பெற்ற ஒரு புகைப்படத்தை எடுத்து வச்சு தான் வந்தே மாதரம் பாடலை வரை இந்திய அணி லீக் போட்டி இறுதியில் பாடியதாக சில தகவல்களை வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஆகவே நாம் மேற்கொண்ட ஆய்வில் இதுவுமே முற்றிலும் ஒரு போலியான விடயம்.
இது போன்ற நிறைய போலியான தகவல்கள் வந்து உங்களை வந்து சேரும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் வந்து எங்களோட வாட்ஸ்அப் உத்தியோகபூர்வ வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஐந்து ஒன்று நான்கு ஆறு ஒன்பது ஆறு என்ற இலக்கத்துக்கு வந்து நீங்கள் வந்து வாட்ஸ்அப் செய்யலாம். அப்படி இல்லாட்டி அந்த இலக்கத்தை நீங்கள் தொடர்பு கொண்டு கூட இது தொடர்பாக நீங்கள் அறிவிக்கலாம். என்ன மாதிரி நீங்கள்
கிளைம்ஸ் என்னென்ன மாதிரி கிளைம்ஸ் வருது உங்களுக்கு, அதை தொடர்பில் வந்து உங்களுக்கு உண்மையை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் இருந்தால் இது இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அதே மாதிரி இப்போ நாங்கள் சொன்ன விஷயங்கள்ட்ட வந்து முழுமையான தகவலை வந்து எங்களோட website facts Factcrescendo,
oh Factcrescendo Sri Lanka Sri Lanka dot Factcrescendo dot com slash Tamil இதுக்கு போனீங்கன்னா எங்களோட தமிழ் இணையதளம் இருக்குது. நீங்கள் அதில் வந்து நீங்கள் வந்து இது தொடர்பான முழுமையான விவரங்கள் நாங்கள் இப்போ சொன்னதில் ஆய்வறிக்கைகள் நீங்கள் வந்து வாசித்து கொள்ளலாம்.
அதே மாதிரி எங்களோட மற்ற சமூக வலைத்தளங்களான ஃபேஸ்புக், யூடியூப், இன்ஸ்டாகிராம், டிக்டாக் ஆகிய எல்லா சமூக வலைத்தளங்களையும் வந்து எங்களோட விஷயங்களை வந்து நீங்கள் வந்து பார்த்து கொள்ளலாம். அதே போன்று இது தொடர்பான காணொலிகளும் வந்து பதிவிடப்பட்டுள்ளது. ஆகவே இது போன்ற கிளைம்ஸை நீங்கள் வந்து மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறோம். இது போன்ற கிளைம்ஸை வந்து நீங்கள் நமக்கு தெரிவிக்கணுமா இருந்தால் பிரபு.
பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஐந்து ஒன்று நான்கு ஆறு ஒன்பது ஆறு என்ற இலக்கத்துக்கு நீங்கள் வாட்ஸ்அப் செய்யவும்.
ஆகவே மீண்டும் சந்திப்போம் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் அடுத்த வாரம்.
வணக்கம்.
வணக்கம்.